Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம எல்லாரோட ஃபேவரட் கல்யாண வீட்டு கேசரி ரொம்பவே குயிக்காக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கேசரி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணி அதில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருவோம். நெய் உருகினதும் அதில் தேவையான அளவு முந்திரி சேர்த்து இது பாதி அளவு கலர் மாறி வரணும், அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பாதி கலர் சேஞ்ச் ஆனதும் தேவையான அளவு திராட்சை சேர்த்து இப்போ ரெண்டுமே நல்ல கலர் மாறி வந்தாச்சு. இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே நெய்யில் இப்போ ஒரு கப்பு ரவை சேர்த்து அந்த ரவையை நல்லா அந்த நெய்யிலேயே பொரிய விட்டுறணும். இது ஒரு பக்கம் நல்லா வறுப்பட்டு வரட்டும், இதை அப்படியே விட்டுருவோம். இன்னொரு பக்கம் ஒரு சாஸ் பேனை சூடு பண்ணி அதில் மூணு கப்பு தண்ணி சேர்த்து கூடவே கால் ஸ்பூன் உப்பு சேர்த்து இதை கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம வழக்கமாக உப்புமாக்கு ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்ப்போம். ஆனால் இந்த கேசரிக்கு மூணு கப்பு தண்ணி சேர்க்கணும். தண்ணி நல்லா கொதித்து வந்தாச்சு. இந்த பக்கம் ரவையும் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம கொதிக்க வச்ச அந்த தண்ணியை சேர்த்து நல்ல ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இந்த தண்ணி சேர்க்கும் போதே ரவை நல்லாவே வெந்து வந்துடும். ஏற்கனவே ரவை நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த நெய்யில் நல்லா ஒரு முறை எங்கேயும் கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆரஞ்சு ஃபுட் கலர் கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி எடுத்துகிட்டு அதையும் சேர்த்து அதையும் நல்லா ஈவனாக கலந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை மூடி போட்டு ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருவோம். அப்போ தான் நல்லா சாஃப்டாகி கிடைக்கும். இப்போ அதே சாஸ்பேனில் சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ஒன்றரை கப்பு சர்க்கரை, முக்கால் கப்பு தண்ணி சேர்த்து சர்க்கரையை கரைச்சி எடுத்துக்கலாம். பாகுபதம்லாம் வேண்டாம். உங்களுக்கு சர்க்கரை இன்னும் நல்லா தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கனாக்கா ரெண்டு கப்பு கூட சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சி வந்தாச்சு. இப்போ இந்த பக்கம் ரவை நல்லாவே சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. ஒரு முறை நல்லா இந்த ஜல்லிக்கரண்டி வச்சு நல்லா அழுத்தி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அந்த சுகர் சிரப்பை இதில் சேர்த்து நல்லா அகலமான ஜல்லிக்கரண்டி வச்சோ இல்லாட்டி விஸ்கு வச்சோ நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்டிங்கனாக்கா எங்கேயுமே துளி கூட இந்த ரவை வந்து கட்டிகள் இல்லாமல் ஈவனாக மிக்ஸ் ஆகி வரும். அது கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருக்கும்போதே அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்தோம்னாக்கா எல்லா பக்கமும் நல்லா அந்த ஏலக்காய் தூள் வந்து மிக்ஸ் ஆகியிருக்கும். இப்போவே பாருங்கள், நல்லா சூப்பராக அல்வா பதத்துக்கு நல்லா தலை தலைன்னு இருக்குது.
இப்போ இதில் இன்னொரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருவோம். இது கூடவே நம்ம பொரிச்செடுத்த முந்திரி திராட்சையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாக்கா நம்மளோட ஃபேவரட்டான கல்யாண கேசரி ரெடி ஆயிடுச்சு. சமைக்கவே சுத்தமாக வராதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த கேசரியை ரொம்ப ஈஸியாக இதே மெத்தடில் இதே அளவில் பண்ணலாம். நீங்களும் இந்த கேசரியை உங்கள் வீட்டில் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.